Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உக்ரைனுக்கு எதிராக மீண்டும் அதிரடி முடிவெடுத்த கிம் ஜாங் உன், வியட்நாமை சூறையாடிய கஜிகி ஏழாயிரம் வீடுகள் சேதம், ஆஸ்திரேலியாவை விட்டு வெளியேறிய ஈரானிய தூதருக்கு அவகாசம், செய்தியாளர்கள் இலக்கல்ல வலியுறுத்தும் இஸ்ரேல் வலுப்பெறும் எதிர்ப்பு, உக்ரைனின் தொழில்துறை பிராந்தியத்திற்குள் பிரவேசித்த ரஷ்ய ராணுவம், அமெரிக்க எல்லையருகே பறந்த ரஷ்ய உளவு விமானம், ஏரியில் விழுந்து வெடித்து சிதறிய உலங்கு வானூர்தி, இந்தியா மீதான ட்ரம்பின் ஐம்பது சதவீத வரி அமலுக்கு வந்தது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்காக முன்னிலையில் போராடுவதற்காக உக்ரைனுக்குள் நுழைய ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்கள் தயார் நிலையில் இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. முன்னதாக கிம் ஜாங் உன் உக்ரைனின் குர்ஸ்க் பிராந்தியத்திற்கு படைகளை அனுப்பியிருந்தார். அவர்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் தீவிரமாக போரிட்டதாக ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ராணுவ நிபுணர் ஒருவர் வெளியிட்டுள்ள தகவலில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வடகொரிய மக்கள் எந்த நேரத்திலும் உக்ரைனுக்கு செல்ல தயாராக உள்ளனர். ரஷ்ய தரப்பிலிருந்து அழைப்பு வரும் வரையில் காத்திருப்பதாக அந்த நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ராணுவ நிபுணரும் இதே கருத்தை உறுதி செய்துள்ளார். வடகொரியாவிலிருந்து மிகப்பெரிய எண்ணிக்கையில் வீரர்கள் களமிறங்கியிருப்பதாகவும் இது ரஷ்யாவிற்கு வலு சேர்க்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே குர்ஸ்க் பிராந்தியத்தை கைப்பற்ற வடகொரியா வீரர்களின் பங்கு மிகப்பெரியது என்றும் ரஷ்ய ராணுவ நிபுணர் பாராட்டியுள்ளார். ஆனால் வடகொரிய வீரர்கள் ரஷ்ய பிரதேசத்தில் மட்டுமே போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்றும் எதிர்காலத்தில் அவர்கள் ரஷ்ய மாகாண எல்லையை குர்ஸ்க் பெல்கோரெட் பிரையன்ஸ் பகுதிகளை பாதுகாக்க போர் சேவையை மேற்கொள்ள முடியும் என்றார். மிக சமீபத்தில் ரஷ்யாவிற்காக போராடும் போது கொல்லப்பட்ட வடகொரிய வீரர்களுக்கு கிம் ஜாங் உன் அஞ்சலி செலுத்தினார். வடகொரிய வீரர்களின் இழப்பு தாங்க முடியாத துயரம் என்றும் கிம் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி ரஷ்யா உக்ரைன் போரின் போது ரஷ்யாவிற்காக போராடிய ஒரு பிரிவின் ராணுவ அதிகாரிகளையும் வடகொரிய தலைவர் சந்தித்தார். இந்த நிலையிலேயே அதிரடி முடிவாக மேலும் ஒரு லட்சம் வீரர்களை ரஷ்யாவிற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை வடகொரியா முன்னெடுத்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து அழைப்பு வரும் வரையில் காத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வியட்நாமை தாக்கிய கஜி சூறாவளி பல அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. மணிக்கு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயலுடன் கடும் மழையும் பெய்ததால் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் இதுவரை மூவர் உயிரிழந்ததுடன் பலர் மாயமாகியுள்ளனர். புயலால் ஏழாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் விளைநிலங்கள் நீரில் மூழ்கி பதினெட்டாயிரம் மரங்கள் சாய்ந்துள்ளன. தன்கோ பகுதியில் மட்டும் முன்னூற்றி முப்பத்தி ஒரு மின்கம்பங்கள் சரிந்ததால் பல மாகாணங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. நிலைமை மோசமடைந்ததால் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்காயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மீட்பு பணிகளில் பதினாறாயிரம் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே இரண்டு உள்நாட்டு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. முப்பத்தி ஐந்து விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் வியட்நாமிலிருந்து சர்வதேச விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. வடக்கு வியட்நாமின் பல பகுதிகளில் அடுத்த சில நாட்களில் கூடுதல் மழை பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளதாகவும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு அபாயம் நிலவுகிறது எனவும் அந்த நாட்டு தேசிய காலநிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிட்னி மெல்போர்னில் ஜூத எதிர்ப்பு தாக்குதலை ஈரான் அரசாங்கம் இயக்கியதாக குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா ஈரானிய தூதரை நாட்டை விட்டு வெளியேற ஏழு நாட்கள் அவகாசம் அளித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபரில் சிட்னியில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடந்த தீ விபத்துக்கும் டிசம்பரில் மெல்போர்னில் உள்ள ஒரு ஜெப ஆலயத்தில் நடந்த தீ வைப்பு தாக்குதலுக்கும் ஈரானை உளவுத்துறை தொடர்புபடுத்தியதாக பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். இதன் பின்னணியில் தூதர் அக்மத் சடேகி மற்றும் மூன்று ஈரானிய அதிகாரிகள் ஆஸ்திரேலியாவை விட்டு வெளியேற உத்தரவிட்டுள்ளனர். முன்னதாகவே ஆஸ்திரேலியா தனது தூதர்களை தெஹ்ரானிலிருந்து திருப்பி அழைத்தது. எனினும் ஈரான் இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் நிராகரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் பிற ஜூத எதிர்ப்பு சம்பவங்களுக்கு பின்னால் ஈரான் இருக்க வாய்ப்புள்ளது என்பதற்கான ஆதாரங்களையும் கண்டறிந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஈரானின் நட்பு நாடான ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதிலிருந்தும் அதைத் தொடர்ந்து காசாவில் நடந்த போருக்கு பிறகும் ஆஸ்திரேலியாவில் ஜூத பாடசாலைகள், வீடுகள், வாகனங்கள் மற்றும் ஜெப ஆலயங்கள் மீது தாக்குதல்கள் நடந்துள்ளன. காசா மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய இரட்டை தாக்குதல் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை கோரியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்னர் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் குறைந்தது இருபது பேர் கொல்லப்பட்ட நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஐந்து ஊடகவியலாளர்கள் மற்றும் நான்கு சுகாதார பணியாளர்கள் உட்பட்டவர்கள் பலியான இந்த தாக்குதலுக்கு கண்டனம் அதிகரித்து வருகின்றது. இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் இந்த தாக்குதல்களை முற்றிலும் தவறானது என்று விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அதன் ஆரம்ப விசாரணை அறிக்கையை நேற்று வெளியிட்டன. இதன்படி கமாசினால் பொருத்தப்பட்டிருந்த கமரா ஒன்றை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அந்த விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக செய்தியாளர்கள் தமது இலக்கு அல்ல என்றும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்ய ராணுவம் தமது நாட்டின் கிழக்கு தொழில்துறை பிராந்தியமான டினிப்ரோ பெட்ரோவிஸ்கிற்குள் பிரவேசித்துள்ள செய்தியை உக்ரைன் ஏற்றுக்கொண்டுள்ளது. அங்கு ரஷ்ய படையினர் தம்மை நிலைநிறுத்த முயற்சிப்பதாக உக்ரைனிய தகவல்கள் கூறுகின்றன. இருப்பினும் அவர்களின் முன்னேற்றம் நிறுத்தப்பட்டதாக உக்ரைனிய படையினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக கடந்த ஜூன் மாத ஆரம்பத்தில் டினிப்ரோ பெட்ரோவ்ஸ்கில் தாக்குதல்களை ஆரம்பித்ததாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கள தகவலின்படி உக்ரைனின் இரண்டு கிராமங்களை ரஷ்யா ஆக்கிரமித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்கா வானெல்லை அருகே நேற்று ரஷ்ய உளவு விமானம் பறந்ததில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் இலோசின் இருபது உளவு விமானம் அமெரிக்க எல்லை அருகே பறந்ததை அலாஸ்காவில் நிறுவப்பட்டுள்ள வான் பாதுகாப்பு டெடார் கண்டறிந்தது. இதனையடுத்து உடனடியாக அமெரிக்காவின் எஃப் பதினாறு போர் விமானங்கள் விரைந்து சென்று ரஷ்ய உளவு விமானத்தை இடைமறித்து தடுத்து நிறுத்தின. இதனையடுத்து ரஷ்ய உளவு விமானம் சர்வதேச வான்பரப்பிற்குள் நுழைந்தது. கடந்த ஒரு வாரத்தில் அலாஸ்கா எல்லை அருகே மூன்று முறை ரஷ்ய உளவு விமானங்கள் பறந்துள்ளன. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் தொடர்ந்து பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினிடையே அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் பிரிட்டனி மாகாணம் ட்ரோஸ் பிரிட்டன் நகரில் உள்ள வனப்பகுதியில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகின்றது. காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தீயணைப்பு பணியில் உலங்கு வானூர்திகளும் ஈடுபட்டுள்ளன. இந்த நிலையில் ட்ரோஸ் பிரிட்டன் நகரில் உள்ள ஏரியிலிருந்து நேற்று மொரணி இருபத்தி ஒன்பது ரக உலங்கு வானூர்தி தண்ணீரை சேகரிக்க முயன்றது. அப்போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த உலங்கு வானூர்தி சிறிது நேரம் வட்டமிட்டு பின்னர் ஏரிக்குள் விழுந்தது. இந்த சம்பவத்தில் விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தண்ணீரை சேகரிக்க முயன்ற போது உலங்கு வானூர்தியின் அடிப்பகுதி ஏரியில் உள்ள தண்ணீர் மீது உரசியதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ட்ரம்ப் நிர்வாகத்தால் இந்தியா மீது திணிக்கப்பட்டு ஐம்பது சதவீத வரி இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் பல இந்திய பொருட்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் தற்போது அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் இந்திய பொருட்கள் அனைத்திற்கும் ஐம்பது சதவீத வரி செலுத்தும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஆடைகள், ரத்தினங்கள் மற்றும் நகைகள், காலணிகள், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் ரசாயனங்கள் போன்ற பொருட்களுக்கு இதனால் ஐம்பது சதவீத வரி செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் மருந்துகள் மற்றும் கணினி சில்லுகள் போன்று தனித்தனியாக பாதிக்கப்படக்கூடிய துறைகளுக்கு வரி விலக்குகள் உள்ளன. ட்ரம்ப் நிர்வாகம் விதித்துள்ள இந்த ஐம்பது சதவீத வரியால் இந்திய அரசாங்கத்திற்கு சுமார் நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்படலாம் என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதிய வரிகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதை வணிக ரீதியாக சாத்தியமற்றதாக்கி வேலை இழப்புகளையும் பொருளாதார வளர்ச்சியையும் குறைக்கும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.